வணக்கம் நண்பர்களே. உயரமோ குட்டையோ நீளமோ கட்டையோ ஒரே மாதிரி அர்த்தம்தான், எதுக மோனையாக மாற்றி மாற்றி சொல்கிறேன். ஆண்களே, சைஸ் கவலையா? கவலையை விடுங்க, இந்த iyarkkai tips கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இயற்கையாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான். அது உங்கள் பார்ட்னர் விருப்பத்துக்கு கூட கலந்துருக்கு. சரி வாங்க, ஆண்களுக்கான அந்த அற்புத டிப்ஸ் கேட்போம். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே. சில ஆண்களோட கவலை, ராக்கெட் சைஸ் சின்னதாக இருக்கணும், பெருசாக இருந்தால் தான் ரொம்ப தூரம் போகும்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ரொம்ப தூரம் போனால் தான் தங்கள் பார்ட்னரை திருப்தியாக வச்சிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. கடுகு சிரித்தாலும் அதன் காரம் குறையாது. அதுபோல தான் ஆண்களே, நீங்கள் லான்ச் பண்ணுற விதம், விளையாடுற விதம், உங்கள் பார்ட்னர் அதை ஃபீல் பண்ணுற விதம், இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆண்களே, பேட் எடுத்துகிட்டு கிரவுண்டுக்கு போகக்கூடாது. அப்படி போயிட்டா ஆட்டநாயகன் விருது வாங்காமல் வரக்கூடாது. அந்த விருது வாங்க நான் சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணுற ஆண்களுக்கு ஒரு natural tips, ரொம்ப சிம்பிள். கருஞ்சீரக எண்ணெய், வெது வெதுப்பான சுடுதண்ணியில் நனைத்து எடுத்து வைக்கப்பட்ட காட்டன் துணி, கூடவே ஒரு மாதம் டைம். அப்புறம் பாருங்கள், நீங்கள் எப்படி பால் போட்டாலும் ரன் ரேட் குறையாமல் ஸ்கோர் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஆண்களுக்கான அருமையான டிப்ஸ் வச்சுருக்கேன், கேட்டுக்கோங்க. சுத்தமான கருஞ்சீரக எண்ணெய், இல்லைன்னா விளக்கெண்ணெய், இல்லையா ஆமணக்கெண்ணெய். கருஞ்சீரக எண்ணெய் இருந்தால் ரொம்ப பெட்டர். அப்படியே உங்கள் ராக்கெட் எடுத்து அப்படியே பிடிச்சி மெதுவாக அந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணி மேலிருந்து கீழே, அப்படியே மேலிருந்து கீழே பொறுமையாக நீவி விடுங்க. இதை ஒரு நாளைக்கு நூறு தடவை ட்ரை பண்ணுங்கள். கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் நூறு தடவை ட்ரை பண்ணுங்கள். செஞ்ச பிறகு வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு நல்ல காட்டன் துணியை முக்கி அதை இறுக்கி புழிஞ்சிட்டு அந்த ஹீட்டோடு அப்படியே தூக்கி உங்கள் ராக்கெட் மேலே வச்சு பொறுமையாக ஒத்தடம் கொடுங்க. இதை ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ராக்கெட் சும்மா சல்லுன்னு போகும். சைஸ் எப்படி இருந்தாலும் நிலாவில் கூட லேண்ட் ஆகும். அந்த அளவுக்கு உங்கள் ராக்கெட் ஸ்ட்ராங்காக மாறிடும்.
அப்புறம் என்ன ஆண்களே, மருந்து மாத்திரையை விடுங்க. சில காணொலிகளை பார்த்து ஓ அப்படியா இப்படியாங்கிற கற்பனைகளை விடுங்க. இயற்கையாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்க. உங்கள் பார்ட்னர் கூட சேர்ந்து காதல் விளையாட்டை காலம் கடந்தும் இனிமையாக கொண்டு போங்க. இது போன்ற இயற்கை டிப்ஸுகளை உங்களுக்கு கொடுக்கறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இயற்கையாக நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் எப்போவும் ஆட்டநாயகன் விருது வாங்கலாம் உங்கள் பார்ட்னர் கூட சேர்ந்து.
உங்களுடைய கேள்விகளும் சந்தேகங்களும் கருத்துக்களும் அடுத்தடுத்த வீடியோக்களில் விடைகளாக வந்து நிற்கும். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் உற்சாகத்தின் வரவேற்பு தான். நண்பர்களே, காதல் விளையாட்டில் வாழும் கலையை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்திருங்கள் இவருடன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.